அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, இனி நீ கண்ணீரோடு தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் இதுதான் நடக்கும் இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில. முக்கியமா பிப்ரவரி இருபத்தி இரண்டுக்கு பிறகு தலைவிதி மாறப்போகிறது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய கனவுகள் ஆசைகள்னு எல்லாத்தையுமே நீங்க இழந்துட்டு இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில வந்து மாட்டிக்கிட்டோம்ன்ற மாதிரி கண்ணீரோடு தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கீங்க. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட விஷயத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் இவருடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு விஷயத்த ஆசைப்படுறாங்களோ, எதற்காக வேணும்னு முயற்சி பண்றாங்களோ, சரியா அந்த ஒரு விஷயம் இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இவர்களுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுன்னு தெரியாத அளவுக்கு குழம்பி போயிட்டாங்க. இப்போ எல்லார்கிட்டையும் அன்பையும் பாசத்தையும் காமிக்கிறாங்க. ஆனா யாரும் இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் காமிப்பது கிடையாது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தனக்கு ஒரு உறவு வேணும், தன்னுடைய வாழ்க்கையில ஒரு காதலன் காதலி வாழ்க்கை வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இதனால இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இவர்கள் கூட்ட யார்ட்டாச்சும் பேசுனாங்க அப்படின்னு நெருக்கமா இருக்காங்க அப்படின்ற போது அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அது காதலாகவே மாறும். என்னதான் இவங்களுடைய வாழ்க்கையில காதல் வாழ்க்கை என்பது இருந்தாலும் அது சந்தோஷமா இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆரம்பிச்ச காலத்துல, அதாவது காதல் தொடங்கிய காலங்கள்ல மகிழ்ச்சினா மகிழ்ச்சி, அப்படிப்பட்ட சந்தோஷம் கிடைச்சது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த உலகத்திலேயே நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் காதல் வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க ஆரம்பித்த கட்டத்துல. ஆனா நாட்களும் வருஷங்களும் மாதங்களும் கடக்கும் போதுதான் அதனுடைய மொத்த விஷயங்களுமே புரிஞ்சிச்சு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வினால கண்ணீரோடு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளுக்கு முக்கியமான காரணம் இந்த காதல் தோல்விதான். ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில இதுதான்டா தன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு கனவாக நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த காதல் வாழ்க்கையின் மூலியமாக இருந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே நடக்கலன்ற போது அது உங்களுடைய நிஜ வாழ்க்கையவே முழுவதுமாக மாத்திருச்சு. கனவுலலாம் எது நடக்கும், இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்வோன்னு மனசுல யோசிச்சு கனவாவே கண்டு வச்சிருந்த இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அது இல்லை உன் வாழ்க்கை, இதுதான் உன் வாழ்க்கைன்னு சொல்லும் போது அவர்களால் அதை ஏற்றுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். இப்ப வரைக்குமே, ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில நடக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா எதுவுமே நடந்ததா மாற்றமா இருந்தவே இல்லை. சரித்திரங்களே மாறாத அளவுக்கு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் வாழ்க்கையில பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
முக்கியமா சொல்ல போனா இந்த சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில அன்புக்குரிய நபர்கள்னு இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. என்னதான் இவங்களை விட்டுட்டு போயிருந்தாலும் இல்ல ஏமாத்தி இருந்தாலும் துரோகத்தையே மேற்கொண்டிருந்தாலும் இவர்கள் மேல வச்ச காதல் பொய்யாகாது இல்ல. அவங்க காதல் வேணா பொய்யா இருக்கலாம், என்னுடைய காதல் உண்மைதானே அப்படின்னு இந்த சிம்மராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் அவர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய காதலை பொய்யென்று நிரூபிக்காமல் உண்மையாகவே அவங்க மேல எனக்கு காதல் இருக்குன்றத சொல்லாம மனசுல நினைச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. இப்ப வரைக்கும் இந்த சிம்மராசிக்காரர்கள் காதல் தோல்வியில இருந்தாலும் காதல்ங்கிறது அழியலன்றத அவங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அவங்களே நினைச்சு விரும்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதாக தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களில் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுது. எந்த இடத்துல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டாங்களோ அதே இடத்துல மகிழ்ச்சிகளும் நன்மைகளும் நடக்க போகுது. சரி, இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது கிடைச்சி நன்மைகளும் சந்தோஷங்களும் ஏற்பட போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கலன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு கனவு இருக்குதுன்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு என்னுடைய குடும்பத்தார்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியா வாழணும்ன்றது. இந்த சிம்மராசிக்காரர்கள் சிறு வயசுல இருந்தே இவங்களுடைய கடன் பிரச்சனை சுமையினால நிறைய நபர்கள்ட்ட அசிங்கப்பட்டிருக்காங்க. முக்கியமா தன்னுடைய குடும்பத்தார்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் தான். அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய இந்த தவறுனால எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுல இருந்து மீள முடியாத அளவுக்கு அந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயே போயிட்டாங்கன்னு சொல்ல முடியும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. தீந்துரும் தீந்துரும் நினைச்ச இந்த கடன் பிரச்சனை ஒவ்வொரு நாளும் விரிவுபடுத்திக்கிட்டே இருந்துச்சு, அதாவது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. தீராத ஒரு கடன் பிரச்சனைக்குள்ள சிக்கிக்கிட்டோமோன்னு எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கும். நீங்க இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கி நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எதற்காக இத்தனை நாட்கள் வரைக்கும் காத்திருந்து அந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணீங்களோ அது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நடக்கும். இனி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கக்கூடியது எல்லாமே முழுவதுமாக தீரும். ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை ஒழிஞ்சிரும்னு எவ்வளவோ விஷயங்களுக்கு எத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனா இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த விஷயங்களெல்லாம் நினைச்சு கஷ்டம் மட்டும்தான் பட்டிருக்காங்க.
வேற எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லை இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்ற வேலைகள் கிடைத்து மதிப்பும் மரியாதையும் எல்லா இடத்திலையும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில காலங்களாகவே இவருடைய குடும்பத்தார்கள் கூட இவர்களை பற்றி இழிவாக பேசுவது, தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி அதிக அளவில் காயப்படுத்துவதுன்னு செஞ்சிருக்காங்க. இவர்களுக்கு தெரியும் தன்னை தான் இப்படி பண்றாங்க, தன்னை பத்தி தான் சொல்றாங்க, எல்லாமே தெரியும். ஆனாலும் கூட அவர்கள் மேல மதிப்பும் மரியாதையும் தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது போன்ற விஷயங்களை செஞ்சிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்கும். எத்தனை நாட்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் கண்ணீரோடு இரவுல தூங்கியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கண்ணீர்கள் எல்லாமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் கொடுக்கும். உங்களுக்கு துரோகியாகவும் விரோதியாகவும் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே உங்க கூட நண்பர்களாக ஆகணும். ஏ மன்னிச்சுக்கோ, நான் செஞ்ச இந்த பாவத்தை நீ மன்னிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கெஞ்ச ஆரம்பிப்பாங்க. அவருடைய தவறுகளை உணர்ந்துப்பாங்க. சிம்மராசிகளிடம் அன்பை தேடி வருவாங்க. ஏன்னா இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே என்னைக்கா இருந்தாலும் சரிங்க, ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை கண்டிப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் செஞ்சு முடிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டுமே, நல்ல ஒரு நபரை இழந்துட்டோமேன்ற ஒரு வெர்த்தியில எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசிக்காரர்களை தேடி வந்து மரியாதையும் மதிப்பையும் கொடுப்பாங்க. ஒரு சில தினங்களாகவே சிம்மராசினுடைய வாழ்க்கையில சொன்ன விஷயங்களுக்காக இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பெரும் அளவிலான துன்பங்களையும் இடையூறுகளையும் சிக்க வச்சிருச்சு. இதுல இருந்து மீள முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே மாறி நல்லது நடக்கும். அது மட்டும் இல்ல, சிம்மராசினுடைய வாழ்க்கையில சொந்த பந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை, எனக்குன்னு ஒரு உறவு இல்லையே, காதல் இல்லையே, கல்யாணம் போன்ற விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குன்னு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளியும் முற்றிலுமான தீர்வுகளும் கிடைக்கும். எவ்வளவோ நாட்கள் காத்திருந்தீங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு திருமண வாய்ப்பு அமையணும், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வேணும்னு. அது நடக்கவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா நடக்க போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. இந்த சிம்மராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் அதிகமா யோசிக்க வேண்டிய அவசியமோ இல்ல கவலைகளோ கிடையாது. ஏன்னா உங்க வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறப்போகுது. இந்த சிம்மராசிக்காரர்களை பத்தி இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணுங்க. இவர்கள் யார் மேல உரிமை எடுத்துக்கிறாங்களோ, யார் மேல அன்பு வைக்கிறாங்களோ அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அவர்கள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைப்பாங்க. இனி யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதெல்லாம் புரிஞ்சு கொண்டு வாழக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் இனி வாழ்க்கையில பார்ப்பார்கள். இனி துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை என்பது அமையும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு.
எத்தனை நாட்கள் காத்திருந்தீங்க, எத்தனையோ வருஷங்கள் காலங்கள்லாம் ஓடி போச்சு. ஆனா எப்போதுமே நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையாக மாறி நல்லதாகவே நடக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே நீங்கி நல்லது நடக்க போகுது. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலையும் எதற்காகவும் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியங்களோ இல்லை கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகளோ உண்டாகாது. முழுவதுமான சந்தோஷத்தை உங்கள் வசப்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன நடக்க போகுதுன்ற பத்தி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்த்து கொண்டோம். வருகின்ற காலங்களில் நம்பிக்கோடுங்கள், உங்களுடைய வாழ்க்கை நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கோடுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.